ஸோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான topic blue LED. Blue LED கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த எல்இடி என்னன்னு கேட்டிங்கன்னா ரெட்டு இருந்தது, க்ரீன் இருந்தது. இந்த ரெட்டு க்ரீன் வந்து கிட்டத்தட்ட 20-25 வருஷம் கழித்து தான் ப்ளூ எல்இடி வந்தது. இந்த ப்ளூ எல்இடியை கண்டுபிடிச்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா Professor Isamu Akasaki, Professor Hiroshi Amano, இவங்க ரெண்டு பேரும் ஜப்பான் நாட்டை சேர்ந்தவங்க. ப்ரொஃபஸர் ஷுஜி நாகமூரா, இவர் வந்து யுஎஸ்ஏ, ஆனால் பிறந்த நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா அவரும் ஜப்பான் தான். இவங்க மூணு பேருக்கும் 2014ஆம் ஆண்டு ப்ளூ எல்இடி கண்டுபிடிச்சதுக்காக நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. சரி, ஏன் இவர்களை பற்றி நம்ம பேசணும்? இது ரொம்ப முக்கியம். ஒரு ஒயிட் லைட் ப்ரொடியூஸ் பண்ணணும். இன்னைக்கு எல்இடி பல்ப்ஸ் பார்க்குறீங்க. இந்த எல்இடி பல்ப்ஸ்க்கு ஒயிட் லைட் தேவைப்படுது. அந்த ஒயிட் லைட் வேணும்னா ப்ளூ எல்இடி வேணும். ரெட், க்ரீன், ப்ளூ இதனுடைய மூணுத்தினுடைய காம்பினேஷனில் தான் நாம் ஒயிட் லைட் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ இவங்க ஏன் இந்த வீடியோவில் நான் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன்னு சொன்னேன்னா, இப்போ நீங்கள் இதுக்காக இந்த ஒயிட் எல்இடி வருவதற்கு முன் ஈபிக்கு நீங்கள் பில் வந்து 1000 ரூபாய் கட்டுறீங்கன்னு சொன்னால், இந்த புண்ணியவான்கள் கண்டுபிடிச்சதுனால எல்இடி பல்ப் வந்ததுனால அதே இடத்துல 250 ரூபா தான் நீங்கள் ஈபிக்கு பில் கட்டுறீங்க. அப்போது நான் இது வந்து இண்டக்டிவ் லோடிங்கை பற்றி பேசலை, அதாவது ஃபேன், மோட்டார் இதை பற்றி பேசலை, just tube lights, electrical lightning system பற்றி நான் பேசுகிறேன். அப்போது இவங்களை ஒரே ஒரு நாள் உங்கள் ஸ்டேட்டஸில் போடுங்க, மக்களுக்கு தெரியட்டும். ஏன்னா இவங்கெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒளி ஏற்றுனா தான் நீங்கள்லாம் நம்புவீங்க. இவங்க கண்ணுக்கு தெரியாதவங்க, ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஒளி ஏற்றி இருக்கிறாங்க. எப்படி 1000 ரூபாய் கட்ட வேண்டிய இபி பில் இடத்துல 250 ரூபா தான் கட்டுறீங்க. அதுக்கு காரணமானவங்க இவங்க. நம்ம ஆக்டர்ஸ் படத்தை, நடிகர் நடிகைகள், உருப்படாத அரசியல்வாதிகள், இவங்களுடைய படத்தெல்லாம் ஸ்டேட்டஸில் வைப்போம், இல்லை ஃபார்வர்ட் பண்ணுவோம், இதெல்லாம் செய்வோம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீட்டுக்கு எல்இடி பல்ப்ஸ் வர காரணமாக இருந்த இந்த மூணு, அது மட்டும் இல்லை, இபி பில் மிச்சப்படுத்துறீங்க, காசு எவ்வளவோ சேவ் ஆகுது. இவர்களை பற்றி தெரியணும், அவர்கள் ஃபேஸ் எப்படி இருக்கும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவங்கள ப்ரொமோட் பண்ணுறதுல எந்த தவறும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த ஒயிட் லைட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு என்ன காம்பினேஷன் வேணும் அப்படின்னா red green blue. Red green ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. எல்இடி கண்டுபிடிச்சதே ஒரு அதிசயம் தான். அதில் ரெட்டு க்ரீன் கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் ப்ளூ கண்டுபிடிக்க 25 வருஷம் தேவைப்பட்டுச்சு. அவ்வளோ ரிசர்ச் பண்ணி கஷ்டப்பட்டு அவங்க தம் மூளையெல்லாம் செலவழித்து கண்டுபிடிச்ச ஒரு இது. அதனால தான் இன்றைக்கி நம்ம அனுபவிச்சுக்கின்னு இருக்கிறோம். புரியுதுங்களா? சரி, இது அப்படி என்னதான் செஞ்சது? எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை டைரக்டாக லைட் எனர்ஜியாக ஃபோட்டான் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறதுல எல்இடிஸ்லாம் மிகவும் சிறப்பாக இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி என்ன யூஸ் பண்ணோம்? குண்டு பல்புன்னு சொல்லுவாங்க, இன்காண்டிசன்ட் ஃப்ளோரசன்ட் பல்புன்னு சொல்லுவோம், டியூப் லைட், அதே மாதிரி டங்ஸ்டன் ஃபிலமெண்ட் லேம்ப் குண்டு பல்புன்னு சொல்லுவோம். இதனுடைய எஃபிஷியன்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா வெரி வெரி புவர். இன்னைக்கு ஒரு எல்இடி பல்பு கடையில் வாங்கி நீங்கள் ஃபிட் பண்ணுங்க, லைட் வெயிட், ரொம்ப லைட்டாக இருக்குது. அதனுடைய லைஃப் டைம் ரொம்ப நாள் வரும், அடிக்கடி ரீப்ளேஸ் பண்ண வேண்டாம். ஒரு ஆர்டினரி ஃப்ளோரசன்ட் டியூப் லைட்டில் அந்த சோக்கே எவ்வளோ வெயிட் தெரியுங்களா? அந்த ஸ்டார்டிங் அந்த கெப்பாசிட்டர் ஸ்டார்டருன்னுவாங்க, அதை அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கணும். எவ்வளோ நாள் லைஃப் வரும்னு சொல்ல முடியாது. அப்போ என்ன, அந்த பொருள் ரிப்பீட்டடாக அந்த பல்பு வாங்குறதுக்கு நம்ம காசு செலவு பண்ணணும். இதெல்லாம் விட எல்இடியில் என்ன பேட்டர்னில் வேணால் நாம் லைட்டை ரன் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மாரியம்மன் திருவிழா, அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கோவிலுக்கு வெளியில் மாரியம்மன் மாதிரி ஒரு மூங்கில அலங்கரிச்சுட்டு அதில் எல்இடி பல்ப்ஸ் ரன் பண்ண விடுறோம். விடுறப்ப டிசைனாக பர்ஃபெக்டாக இருக்குது. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து விட கிளியராக தெரியும். இதற்கெல்லாம் காரணமானவங்க யார்? இந்த மூணு பேர் தான். Professor Isamu Akasaki, professor Hiroshi Amano, professor Shuji Nakamura. So இவங்களை போற்ற வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஸோ my request, என்னுடைய ரெக்வஸ்ட் என்னென்னா, ஒரு நாள் இந்த மூணு பேருடைய இமேஜ், அவங்க பண்ண சாதனையை ஸ்டேட்டஸை வச்சு மக்கள் இடத்துல கொண்டு செல்லுங்க. Crores of rupees are spent in மற்ற துறைகளில் செலவு பண்ணுறாங்க, அதுவும் மக்கள் செலவு பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் இவங்க உங்கள் காசை மிச்சப்படுத்தின பெருமகனார்கள். புரியுதுங்களா? சரி, இவங்க பண்ணதை நம்ம ஓரலாக சொன்னால் எப்படி டேட்டாவை ப்ரூஃப் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ 20th செஞ்சுரியில், 20ஆம் நூற்றாண்டில் இன்காண்டிசன்ட் லேம்ப், குண்டு பல்பு, இந்த ஃப்ளோரசன்ட் பல்பு, டியூப் லைட்டில் இதெல்லாம் ரொம்ப டாமினன்ட். பல்பு கண்டுபிடிச்சதே பெரிய விஷயம், அதுவே நம்ம போற்ற வேண்டியது தான். ஆனால் அதுக்கு அடுத்த அடுத்து வளர்ச்சியை பார்க்குறப்போ 20ஆம் நூற்றாண்டில் டாமினன்ட் பண்ணது இன்காண்டிசன்ட் லைட் பல்ப். ஆனால் 21ஆம் நூற்றாண்டில், 21st செஞ்சுரியில் டாமினேட் பண்ணுறது எல்இடி பல்ப்ஸ். எல்இடி பல்ப்ஸ் தான் டாமினன்ஸ் பண்ணுது. ஓகே, இப்போ LED bulb 300 lumen LM per watt. அதாவது ஒரு வாட், வாட்ன்றது பவரோட யூனிட். எவ்வளோ லைட் கொடுக்குது அப்படின்னா 300 லூமன் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அதனோட life time 1 lakh hours. 1 lakh hours. இந்த ஹவர்ஸ், ஸோ ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? 24 ஹவர்ஸ் இருக்குது. அதை அப்படியே டேஸாக கன்வெர்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்லி 12 வருஷம். ஒரு முறை ஒரு பல்பை நீங்கள் வாங்கி, இப்போ கடை இன்னைக்கு ரேட்டில் ஒரு எல்இடி பல்ப், தரமான எல்இடி பல்ப் 280 ரூபாய் கிடைக்குது. இதோட நான் 250 ரூபா 12 வருஷம் கழித்து தான் நான் செலவு பண்ணணும். ஸோ லைஃப் டைம் பாருங்கள், 12 வருஷம் வருது. இதே வந்து ஃப்ளோரசன்ட் லேம்ப், ஃப்ளோரசன்ட் லேம்ப் எடுத்துட்டீங்கன்னா அது வந்து 70 லூமன் பர் what. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்க. ஒரு வாட்டுக்கு இது 70 லூமன் தான் கொடுக்குது. ஆனால் எல்இடி ஒரு வாட் எவ்வளோ லைட் அவுட்புட் கிடைக்குது? 300 லூமன். இது 75ன்னு வச்சிங்கன்னா கூட இது 4 மடங்கு அதிகம். அடுத்தது இதனுடைய 10,000 ஹவர்ஸ். இதனுடைய லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா 10,000 ஹவர். அதாவது ரஃபாக போட்டோம்னா அப்ராக்சிமேட்லி ஒரு வருஷம், 1 இயர். ஸோ நான் ரஃபாக தான் சொல்கிறேன். ஸோ ஒரு ஃப்ளோரசன்ட், ஒரு டியூப் லைட்டை நம்ம மாட்டுறப்போ ஒரு வருஷம் முன்ன பின்ன இருக்கலாம். அதோட அந்த பல்பு ஃபெயிலியர் ஆக போது நீங்கள் புது பல்ப் போடணும். சோக் ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு இருக்குது, ஸ்டார்டர் ஃபெயிலியர் ஆக இருக்குது, மொத்த வெயிட் அதிகம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்இடியை கீழே போட்டிங்கன்னா உடையாது, ஆனால் ஃப்ளோரசன்ட் லேம்பு குண்டு பல்பு கீழே போட்டிங்கன்னா உடஞ்சிடும். இந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்குது. அடுத்தது இன்காண்டிசன்ட் லேம்ப். இன்காண்டிசன்ட் லேம்ப் இது பார்த்தீங்கன்னா 16 lumen, 16 lumen per watt.
இதனுடைய life time 1000 hours. So 1000 hours. இது எவ்வளோ நாள் வரப்போகுதுன்னா அப்ராக்சிமேட்லி 2 மாதம் கூட வராது. ஸோ இந்த குண்டு பல்பு, டங்ஸ்டன் ஃபிலமெண்ட் பேஸ் பண்ணி குண்டு பல்பு இருக்கு இல்லையா, அது 2 மாதம் கூட வராது. இதெல்லாம் வருவதற்கு முன்னாடி இருளா இருந்த உலகத்தை காப்பாற்றுறது இந்த டெக்னாலஜி. அது யாரோ ஒருத்தர் சயின்டிஸ்ட்னால கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி ஒவ்வொன்றா வர சொல்ல எல்இடி இன்னைக்கு 12 வருஷம் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் எல்இடியோட ரேஞ்ச் கவரேஜ் வெரி லார்ஜ், ரொம்ப தூரத்துக்கு போகக்கூடிய ஒரு சக்தி எல்இடிஸ்க்கு உண்டு. இது மட்டும் இல்லை, எல்இடிஸில் நீங்கள் சுவிட்சிங் பண்ணலாம். சுவிட்சிங்னா என்ன சொல்ல வரேன்னா, இங்கே ஒரு சீரீஸ் ஆஃப் எல்இடி, அதாவது எல்இடிஸ் இருக்குது, இங்கே எல்இடிஸ் இருக்குது, இங்கே எல்இடிஸ் இருக்குது, இங்கே எல்இடிஸ் இருக்குது. இதை எப்படி வேணால் ஆப்ரேட் பண்ணலாம். இங்கே லைன் கனெக்டடாக இருக்குது. இந்த செக்ஷன் ஃபெயிலியர் ஆச்சுன்னா நோ இஷ்யூஸ், அடுத்த செக்ஷன் ஒர்க் பண்ண போகுது, கரெக்டா? ஆனால் ஒரு டியூப் லைட்டில் என்ன ஆகும்? மொத்த டியூப் லைட் தான் ஃபெயில் ஆகும். இந்த செக்ஷன் வரைக்கும் பாதி கால்வாசி ஒர்க் பண்ணலாம், மிச்சம் ஒர்க் பண்ண வைக்க முடியாது. இல்லை முக்கால்வாசி ஒர்க் பண்ணலாம், கால்வாசி வேலை செய்ய வைக்க முடியாது, இப்படிலாம் சொல்ல முடியுமா? டியூப் லைட் ஃபெயிலியர்னா ஃபெயிலியர் தான், புது டியூப் லைட்டை வாங்கணும். ஆனால் எல்இடி அப்படி இல்லை. ஒரு செக்ஷனில் ஒரு எல்இடி ஃபெயிலியர்னா கூட அந்த எல்இடியை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த செக்ஷனை ஓட்டலாம். இல்லை அந்த செக்ஷனே இல்லைன்னா மற்ற எல்இடிஸ்க்கு ஒர்க் பண்ண வைக்கலாம். இதெல்லாம் விட இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், எல்இடி லைட்ஸ் மூலிமா கம்யூனிகேஷன் ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு லைட்டை எலக்ட்ரிக்கலாக போய் லைட் மூலிமா கம்யூனிகேஷன் பண்ணலாம், இன்ஃபர்மேஷன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். மொபைலில் பேசுகிறோம் இல்லைங்களா, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வச்சு அந்த மாதிரி லைட் இன்ஃபர்மேஷனை எல்இடி மூலிமா நாம் இன்னொரு டிவைஸ்க்கு நம்ம கம்யூனிகேட் பண்ணலாம். So it can be use for communication purpose also. So இந்த லெக்சர் மூலிமா உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது, நீங்கள் இவர்களுடைய பெயர் நான் ஏற்கனவே சொன்னேன், Akasaki, Amano and Nakamura, 3 பேரும் ப்ரொஃபஸர்ஸ். 3 பேரோட பிறந்த ஊர், பிறந்த நாடு ஜப்பான். அவர்களை ஸ்டேட்டஸில் வச்சு அவருடைய பேர், அவர் உருவம் எப்படி இருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, பேக்ரவுண்டில் நம்ம ஜாலியாக இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இவர்களும் ஒரு காரணம். ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு ப்ளூ எல்இடி எவ்வளோ முக்கியம், அதை கண்டுபிடிச்சவங்க எவ்வளோ முக்கியம், அவங்க சமூகத்துக்கு எவ்வளோ சேவை செஞ்சுருக்கிறாங்கன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த காணொளி. நன்றி.